புரட்சித் தலைவர் MGR அவர்கள் கோடம்பாக்கத்திலே இருந்து வடபழனி வழியாக சென்று கொண்டிருந்தார். கடுமையான மழைக்காலம். அந்த மழைக்காலத்தப்போ பார்த்தீங்கன்னா அப்போ சென்னையிலெல்லாம் ரிக்ஷாக்கள், கை ரிக்ஷா இழுப்பவர்கள், ரிக்ஷா ஓட்டுபவர்கள் எல்லாம் அந்த மழையில் அந்த வண்டிக்கு கீழே ஒளிஞ்சிக்கிட்டு ஒதுங்கிக்கிட்டு இருந்தாங்க. கடும் மழைக்காலம் என்பதால் அவர்கள் ஒதுங்குவதற்கு கூட இடமில்லாமல் பலர் மழையிலே நனைந்து கொண்டிருப்பதையெல்லாம் காரிலே சென்று கொண்டிருந்த பொழுது பார்த்து கொண்டே சென்றார் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். உடனடியாக அந்த ஏழை ரிக்ஷா தொழிலாளர்களுக்கெல்லாம் மலை கோட் வழங்க வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கணக்கான சைக்கிள் ரிக்ஷாக்காரர்களுக்கு, ஏன் ஆயிரக்கணக்கான ரிக்ஷாக்காரர்களுக்கு மலைக்கோட் வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் உடனடியாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய திருக்கரங்களால், பொற்கரங்களால் அந்த ஏழை எளிய